நாமல் ராஜபக்ஷவுடன் இந்திய தூதுவர் பேச்சு என்பதாக தலைப்பிடப்படுகிறது. இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி திட்டங்கள் மற்றும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கு இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள வேறு துறைகளுக்கு இடையிலான பன்முகத்தன்மையை தொடர்ந்தும் முக்கியத்துவம் வழங்க இந்தியா எதிர்பார்த்திருப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகர் நாமல் ராஜபக்ஷவிடம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சந்திப்பின் போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கு இடையிலான முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்கள், முதலீடுகள் குறித்து விசேடமாக கலந்துரையாடப்பட்டதாக இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சி திட்டங்கள் மற்றும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கு இடையிலான பரஸ்பர ஆர்வமுள்ள வேறு துறைகளுக்கு இடையிலான பன்முகத்தன்மை கொண்ட பிரச்சனைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு தொடர்பாக நாமல் ராஜபக்ஷ அவர்கள் கருத்து முன்வைக்கும் போது பல ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் அண்டைய நாடுகளுக்கு முன்னுரிமை அளித்தல் என்ற பொதுஜன பெரமுனவின் கொள்கையை இந்திய உயர்ஸ்தானிகர் எடுத்துரைத்ததாகவும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நீண்டகாலம் வலுவான அபிவிருத்தி ஒத்துழைப்புகள் இருந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பதும் அந்த செய்தி. ஜனாதிபதி இந்த பக்கம் சீனா செல்ல, இந்தியா இப்போது இலங்கையினுடைய எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட எதிர்த்தரப்பு தரப்புகளை சந்தித்து விசேடமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருகின்ற செய்திகளும் இங்கே முக்கியமான செய்திகளாக பத்திரிகையில் இன்றைய தினம் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.